அரசை ஏமாற்றும் இறால் பண்ணை உரிமையாளர் கலெக்டர் நடவடிக்கை எடுப்பாரா? நம் நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாயத்தையே நாசமாக்கி வருகிறார் அதிமுகவைச் சார்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வடக்கு திட்டை விவேகானந்தன். சுமார் 50,000 மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தி வருகிறார். ஆனால் இதை எதையும் பொருட்படுத்தாமல் மருத்துவ விடுப்பில் இருக்கும் சாத்தப்பாடி கிராம நிர்வாக அலுவலர் சிவகங்கை தற்போது சாத்தப்பாடி கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு இன்சார்ஜாக இருக்கும் வடக்கு திட்டை கிராம நிர்வாக அலுவலர் பாலமுருகன், புவனகிரி தாசில்தார் அன்பழகன், புவனகிரி மின்வாரியத்தில் பணிபுரியும் AE Ravi மற்றும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குனர் ரம்யா லட்சுமி ஆகியோர்கள் செயல்பட்டு வருவதுதான் பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்தி வருகிறது என்கிறார்கள் அப்பகுதியைச் சேர்ந்தவர்களும் சமூக ஆர்வலர்களும். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் வடக்கு திட்ட கிராமத்தைச் சேர்ந்தவர் விவேகானந்தன். இவர் சாத்தப்பாடி இந்திரா நகர் மக்கள் வசிக்கும் பகுதிக்கும் விவசாய நிலத்திற்கும் மத்தியில் அவருக்கு சொந்தமான இடத்தில் அரசு அனுமதி பெறாமல் இறால் பண்ணை நடத்தி வருகிறார். இவர் இறாலுக்கு போடும் தீவனத்தில் அம்மோனியா, நைட்ரேட், சல்பேட் அதிகம் உள்ளதால் பாசி பூக்கள், மண் பிரச்சனைகள் போன்ற மாசுபாடுகளை ஏற்படுத்தி விவசாய நிலங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது. இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு விவசாய நிலங்கள் உப்புத்தன்மையாக மாறி பயிர்கள் கருகி வருவதாகவும், இறால் பண்ணையில் இருக்கும் கழிவு நீரை மக்கள் பயன்படுத்தும் ஏரி வாய்க்கால்களில் நேரடியாக திறந்து விடுவதால் ஏரி தண்ணீரும் மாசுபட்டு வருவதாகவும், இதனால் மக்கள் அடிப்படை தேவைகளுக்கு கூட பயன்படுத்த முடியாமல் இருக்கிறதா. இப்படி ரசாயனம் கலந்த இந்த தண்ணீரை பயன்படுத்தினால் தோல் வியாதிகள், சளி, காய்ச்சல், மக்களுக்கு நரம்பியல் கோளாறுகள் மற்றும் மத்திய நரம்பு மண்டலம் சேதமடைதல், சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிப்பு, புற்றுநோய் ஆபத்தும் உள்ளதா.
மேலும் பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் கருவின் வளர்ச்சியில் எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்துமா. இது சம்பந்தமாக புகார் கொடுத்தால் இந்த மானங்கெட்ட அதிகாரிகள் கழுவுற மீனில் நழுவுற மீனைப் போல் நழுவிக் கொள்கிறார்களாம் என்று ஆதங்கப்பட்ட அப்பகுதி மக்கள், இனி கடலூர் மாவட்ட கலெக்டர் தான் எங்களுடைய உயிரையும் வாழ்வாதாரத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்கிறார்கள் அப்பாவித்தனமாக. இது சம்பந்தமாக விவசாயத்தை அழிக்கும் விவேகானந்தனிடம் பேசிய போது, ஆமாம், இறால் பண்ணைதான் நடத்தி வருகிறோம், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க என்று அவர் அல்லக்கையான முன்னாள் அதிமுக மாவட்ட கவுன்சிலர் VP சங்கரிடம் போனை கொடுத்து விட்டார். அவரோ, நாங்கள் அதிகாரிகளிடமும் கலெக்டரிடமும் அனுமதி பெற்றுதான் இறால் பண்ணை நடத்துகிறோம் என்றார் குரலை உயர்த்தி. அரசு அனுமதி இல்லாமல் இறால் பண்ணையை நடத்தி வரும் வடக்கு திட்டை விவேகானந்தன் மற்றும் இவருக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்றுவாரா கலெக்டர் CP Aditya Senthilkumar? இவர்களை பற்றி Senior Reporter வார இதழில் விரிவாக பார்ப்போம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Senior Reporter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.